அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் செயல்கூடும் என்ன ஆணை அம்பலத்தே வள்ளல் மலரடி வாழ்க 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 வளமுடன். அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, என் இனிய சிவ சொந்தங்களே, உங்களை பிரம்மஸ்ரீ வீரப்பன் எஸ்.ஆர். வீரப்பன் அன்போடு வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் வந்து சொல்ல போகிற சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டால், எப்போ பார்த்தாலும் எல்லாமே எதிரி தொல்லை, எனக்கு பக்கத்து வீட்டுக்காரன் இருக்கிறான், அவன் அதை பண்ணுறான், எனக்கு சூனியம் வைக்கிறான், எனக்கு வப்பு வைக்கிறான், எலுமிச்சை மரத்தை சுற்றி போடுறான், காலடி மண் எடுத்து பண்ணுறான், தலைமுடி எடுத்து பண்ணுறான் அப்படின்னு நிறைய ரிப்போர்ட் வருது. நிறைய பேர் வராங்க. பெரும்பாலும் லேடிஸ் வந்து இதை கொண்டு வராங்க, இதை என்னுடைய கவன ஈர்ப்பு கொண்டு வராங்க. நானும் யாராவது என்ன சொல்லி பார்த்தேன், கேட்கல. இதா இதுக்கு ஒரு எளிய பரிகாரம் நிறையா சொல்லியிருக்கேன் நானும். 23 நேரத்தில் எதிரிகள் தொல்லை நீங்கி சக்தி வாய்ந்த பரிகாரம். 23 நேரத்தில் இந்த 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 பரிகாரம் செய்யலாம். என்ன கேளுங்க. ருத்ராட்ச மாலை அணிந்தலும், வீட்டில் வேப்ப எண்ணெய் தீபம் ஏற்றினாலும், பிரண்டை துவையல் சாப்பிட்டாலும், துர்க்கை அம்மன் நல்லா கவனிக்கணும். ருத்ராட்ச மாலை அணிக்கணும். கன்ஃபார்மாக ருத்ராட்ச மாலை பூஜை பண்ணும்போது ருத்ராட்ச மாலத்தில் கழுத்தில் இருக்கணும் இருக்கணும் இருக்கணும். 108 ருத்ராட்ச மாலை, பெரிய மாலை, கூச்ச சங்கூச்சப்படாத போட்டுக்கணும். ஓகேவா? போட்டுக்கிட்டீங்களா? அடுத்தது வேப்ப எண்ணெய் விளக்கு தீபம் ஏற்றினாலும், பிரண்டை துவையல், பிரண்டை இருக்குல்ல, அந்த பிரண்டை துவையலை எடுத்தாந்து அரைச்சி துவையல் வச்சுக்கணும். துர்க்கை அம்மனுக்கு ராகு காலத்தில் வேப்ப எண்ணெய் இழுப்ப எண்ணெய் கலந்த தீபம் போட்டு எதிரிகள் தொல்லை உடனடியாக நீங்கும். மறுபடியும் சொல்றேன், இதை கேளுங்க, ஏனோ தானே நினைக்காதீங்க. எதிரி தொல்லையிலிருந்து விடுகிறதுக்கு பிரண்டை துவையல் சாப்பிட்டாலே உங்க உடம்புல இருக்கிற அந்த அமானுஷ சக்தி, அந்த நெகட்டிவ் சக்தியெல்லாம் தானாக விலகிடும். பிரண்டைக்கு பிரண்டன்னு பேர். அதுக்கு ஏன் பிரண்டன்னு வச்சாங்க தெரியுமா? எப்பேருக்கு அந்த கஷ்டம் வந்தாலும் பிரண்டுடும், அதுக்கு தான் பிரண்டன்னு வச்சாங்க. 23 மணி நேரத்தில் தொல்லைகள் நீங்கி சக்தி வாய்ந்த பரிகாரங்கள். ருத்ராட்ச மாலை கட்டாயம் கழுத்தில் போட்டுக்கணும். போட்டுக்கின்னு இந்த ருத்ராட்ச மாலத்தை கழுத்துல வேப்ப எண்ணெய் தீபம் ஏற்றணும்.
ஏற்றிட்டியா? ஏற்றி வத்தி கொளுத்தி வச்சுட்டு உன் எதிரி பேரை சொல்லி, புரியுதா? நான் சொல்கிற மந்திரத்தை நல்லா பண்ணீங்க. எதிரி பேரை சொல்லி, அவங்க அம்மா பேரை சொல்லிக்கணும், அவங்க பேரை. இப்போ அம்மா பேருன்னு வச்சுக்க, அம்மா ராணின்னு வச்சுக்க, ராணி மகன் குமார். சொல்கிறதுல ராணி மகன் குமார், ஓம் ரிங் ராணி மகன் குமார் நசி நசி நசி. மறுபடியும் சொல்கிறேன், ஓம் ரிங் ராணி மகன் குமார் நசி நசி. இதை சொல்லி இந்த வேப்ப எண்ணெய் விளக்கு ஏற்றிட்டு பிரண்டை ஒரு காயை சாப்பிட்டணும். அப்போ ஒரு கச்சக்காய் அளவு எடுத்து போட்டு முழுங்கிடணும். ரெண்டாவது அன்னைக்கே போய் வெள்ளிக்கிழமையாக இருக்குது, ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குன்னு வச்சுக்கேன், சாயந்தரம் போய் இது ஞாயிற்றுக்கிழமையில பண்ணலாம், புரியுதா? சாயந்தரம் போய் துர்கா அம்மன் கோயிலுக்கு போய் ராகு காலத்தில் வேப்ப எண்ணெய் எடுத்து போகணும், இழுப்ப எண்ணெய் ரெண்டும் கலந்துக்கின்னு கலந்து தீபம் போடணும். எதிரி தொல்லை நீங்க உடனே இப்போ நான் சொன்ன மாதிரி தான், ஓம் ரிங் ராணி மகன் குமார் நசி நசி, ஓம் ரிங் ராணி மகன் குமார் நசி நசி. இதை மந்திரத்தை சொல்லிட்டு துர்க்க நான் சொல்கிறது சொல்லி மறுபடியும் சொல்ல, ருத்ராட்சம் கழுத்தில் இருக்கணும், வீட்டில் விளக்கு வேப்ப எண்ணெய் வேப்ப வெளியில் ஏற்றணும். ரெண்டாவது பிரண்டை துவையல் சாப்பிடணும். ஞாயிற்றுக்கிழமை மத்தியானத்துக்கெல்லாம் இதை முடிச்சுக்கணும். சாயந்தர நேரத்தில் ராகு காலத்தில் துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போகணும். வேப்ப எண்ணெய் இழுப்பு எண்ணெய் ரெண்டும் வாங்கி கலந்துக்கணும். கலந்துட்டு திரியை போட்டு சிவப்பு திரி போட்டு, புரியுதா? அந்த விளக்கு ஏற்றி அந்த எதிரி தொல்லை அவன் பேரை சொல்லி நான் சொன்ன மந்திரத்தை ஓம் ரிங் ராணி மகன் குமார் நசி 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 இது மாதிரி சொல்லிட்டு ஒரு 10 1000 1000 1008 சொல்லிட்டு வா. அவன் எந்த எதிரி எங்கே இருந்தாலும் கண்ணுக்கு தெரியாத ஓடுவான். உன் எதிரியே நிற்க மாட்டான், உன் எதிரியே நிற்க மாட்டான். இதை தொடர்ந்து செஞ்சு பாருங்க. செஞ்சுட்டு உங்களுக்கு ஏதாவது கிடைக்கல அப்படின்னு கேட்டால் ரெண்டாவது முறை இதே ஒன்று சொல்கிறேன், அப்படியே புரிஞ்சுக்க. ஒரு டப்பா ஒன்று எடுத்துக்க. எப்படி டப்பா? ஒரு சின்ன டப்பா, தகர டப்பா இருக்கணும், மேல் மூடி மூடுற ஸ்ட்ராங்காக மூடுற மாதிரி இருக்கணும். எடுத்துக்கினியா? எடுத்துட்ட வேப்ப மரத்துக்கிட்ட போ, வேப்பந்தழையை உருவி அதில் போடு. வேப்பம் குச்சி உடச்சி 2-3 குச்சி சின்ன சின்ன உடச்சி அதை உள்ளே போடு. வேப்பம் பழத்தை அதில் பொறுக்கி போடு. வேப்பம் பட்டை இருக்கு பாரு, இல்லை வேப்ப மரம் பட்டை அதை எடுத்து போடு. வேப்ப மரத்து வேறு எங்கேயாவது ஒரு பக்கம் போயிருந்தா சின்னதாக நல்ல ஒரு ரோண்டு சும்மா ஒரு பீஸ் அளவு எடுத்து அது உள்ளே போடு. போட்டுட்டு உன் எதிரி போட்டா இருந்தால் அதில் போட்டு மூடு. எதிரி போட்டால் அதில் போட்டு மூடிடு. டப்பாவில் போட்டு மூடிட்டு அதுக்கு மேலே ஒரு எலுமிச்சம்பழத்தை அறுத்து புழிஞ்சு விட்டுட்டு ஒரு கற்பூரத்தை மேற்றி அங்கே வச்சுடு. வச்சுட்டு எங்கேயும் கை கால் படாத இடத்த, யாருக்கும் தெரியாத இடத்த மறைச்சி வச்சுடு. இதை அது எங்கே வைக்கின்ற, எங்கேயோ ஒரு ஆலமரத்தை கூட எங்கே உங்கள் தோட்டத்துலேயே கிட்டத்துலேயே உள்ளே வைக்கக்கூடாது, புரியுதா? எங்கேயோ ஒரு சந்து பொந்து, எங்கேயோ ஒரு இடத்த கோயில், எங்கேயோ ஒரு மறைமுகமான இடத்த வச்சுடு, தெரியுதா? அந்த போட்டா போட்டு வச்சுட்டு வச்சு தொடர்ந்து அடுத்த வாரம் போனால் அதே மாதிரி அதை எடுத்து இல்லை மண்ணில் கூட பச்சிடலாம். தெரியாத கூட மண்ணில் போய், ஏன்னா வெளியே தெரிஞ்சால் தெரியும், மண்ணில் கூட வெளியே எடுத்து அந்த டப்பாவில் மாதிரி வாழத்து இந்த மாதிரி ஒரு 3 வாரம் தெரியும் எதிரி இருக்கிற இடம் தெரியாத ஓடி போடுவான். இது கைகண்ட தாந்திரிக முறை. ஓகேவா? இதை தொடர்ந்து பண்ணி பாருங்க. உங்க எவ்வளோ இருக்க பேர் அந்த கஷ்டம் எதிரி தொல்லையிலேருந்து ஈஸியாக விடுபடலாம். புரியுதா? ரெண்டாவது இன்னும் ஒரு முறை ஒன்று இருக்குது, அதையும் சொல்கிறேன், செஞ்சிடுங்க. ரெண்டாவது ஊமத்தங்காய் எடுத்துக்க, ஊமத்தங்காய் எடுத்துக்க, போய் பறிச்சு வா. எதிரி இப்போ யார் இருக்கானோ அவன் போட்டாவை எடுத்துக்க. போட்டாவை எடுத்துட்டு அந்த ஊமத்தங்காயை ரெண்டாக அறுத்துரு. அறுத்துட்டு அது உள்ள எப்படியாவது சுடுகாட்டு பக்கம் போனீங்கன்னா கொஞ்சம் சாம்பல் வாங்கி அந்த இடையில வீட்டுக்கு அப்பால எங்கேயோ வெளியில் வச்சுக்க. சும்மா ஒரு துணியை அதில் போட்டு எதிர்னுடைய போட்டா வச்சு கருப்பு துணியால் கருப்பு நூலால் நல்லா சுற்று, டைட்டாக சுற்றி நல்லா போயிட்டு ஒரு துர்க்க கோயில்கிட்ட எதிர்க்கு உட்காந்து ஒரு எதிரி தொல்லை நீங்கணும்னு சொல்லிட்டு அவன் எனக்கு என்கிட்டேருந்து விடுபடணும், அவன் எப்படி அவன் ஒழிஞ்சாலும் சரி என்னிட்ட விடுபடணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கின்னு அவன் தொல்லையை எங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சுற்றி ஒரு 48 நாளைக்கு 48 போட்டா எதிரி போட்டா பண்ணி அந்த சுமத்து காயை பண்ணி கடைசியில் கொண்டு போய் எரித்து அந்த காயை பூரா வச்சு ஒரு வேப்ப குச்சி போட்டு எங்கேயாவது ஒரு தனிமையான இடம், ஒரு சுடுகாடோ ஒரு ஏரியோ குளமோ எங்கேயாவது ஒரு இடத்த கொண்டு போய் வச்சு எரிச்சு சாம்பலை வாரி போய் கடலில் கரைச்சிட்டு வா, உன் பக்கமே தலையை கொட்ட மாட்டான். இது அடியேன் கண்ட எதிரி தொல்லையிலிருந்து விடுபட அடியேன் கண்ட அனுபவத்தில் கண்ட உண்மை. இதை யார் செஞ்சாலும் என்கிட்ட தொடர்பு கொண்டு எப்படி செய்யணும் கேட்டு விவரமாக செய்யுங்க. ஏதாவது ஏருக்கு மாறா ஒன்றை கணக்கு ஒன்று செஞ்சுட்டு தப்பாக ஆகிட போகுது, தெரியுதா? இதை தெரிந்திருக்கும் மக்கள் என் போன தொடர்பு கொண்டு உங்கள் குறைகளை தீர்த்து இன்பமும் சேமமாய் வாழ அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.